அண்ணனை இரும்பு கம்பியால அடிச்சே கொலை செஞ்சு 6 மாத கர்ப்பிணியான அண்ணிய பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்த 15 வயது சிறுவனுடைய கொடூரமான செயல்தான் இப்போ பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. பல வருடங்களுக்கு முன்னாடி பீகார்ல இருந்து ஒரு குடும்பம் குஜராத்துக்கு குடிபெயர்ந்திருக்காங்க. அப்போ ஜுனாகத் என்ற பகுதியில் இருக்கக்கூடிய புறநகர்ல இருக்க ஒரு கிராமத்துல குடியேறி இருக்காங்க. தந்தை ஒரு புறநகர்ல இருக்க கோவில்ல பூசாரியா வேலை பார்த்திருக்காரு. கொரோனா காலகட்டத்துல உயிரிழந்திருக்காரு. தந்தை இறந்ததுக்கு பிறகு மூத்த அண்ணன் தன்னுடைய 15 வயது தம்பி மற்றும் தாய எலக்ட்ரீஷியனா வேலை பார்த்து அன்போட பார்த்துட்டு வந்திருக்காரு. மூத்த அண்ணனுக்கு சில மாதங்களுக்கு முன்பு திருமணமாகி அவருடைய மனைவியும் 6 மாத கர்ப்பிணியா இருந்திருக்காங்க. அண்ணன் எப்பவுமே நம்மளை அடிச்சுட்டே இருக்கான் அப்படின்னு அந்த 15 வயது சிறுவனுக்கு ஒரு வெறுப்பு எப்பயுமே இருந்திருக்கு. இதை தொடர்ந்து கடந்த அக்டோபர் 16ஆம் தேதி தன்னுடைய வீட்டுல அண்ணனை இரும்பு கம்பியால பலமா தாக்கி கொடூரமா கொலை செஞ்சிருக்கான். அது மட்டும் இல்லாம 6 மாத கர்ப்பிணியா இருந்த அண்ணன் மனைவிய கொஞ்சம் கூட ஈவு இரக்கமே இல்லாம பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொடூரமா கொலை செஞ்சிருக்கான். இதன் உச்சம் என்னன்னா, அண்ணன் அண்ணியுடைய உடலை தன்னுடைய தாயோட உதவியோட வீட்டின் பின்புறம் புதைச்சிருக்கான். அண்ணனும் அண்ணியும் திரும்ப பீகாருக்கே போயிட்டாங்க அப்படின்னு அக்கம் பக்கத்தினரை தாயும் மகனும் நம்ப வச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் தீபாவளி பண்டிகை வந்த போது பீகார்ல இருக்கக்கூடிய உறவினர்கள் அண்ணனும் அண்ணியும் பேசவே இல்லை, அவங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் போன் பண்ணா எடுக்க மாட்றாங்க அப்படின்னு அந்த சிறுவன் கிட்ட கேட்ட போது அவன் பேச மறுத்திருக்கான். இதை தொடர்ந்து அந்த தாய்க்கு அடைச்சு என்ன ஆச்சு அவங்களுக்குன்னு கேட்ட போது அவங்க தவறுதலா ஆக்சிடென்ட்ல அவங்க 2 பேரும் இறந்துட்டாங்க, என்னால சொல்ல முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்களா, இது எப்போ நடந்துச்சு, ஏன் எங்க யாருக்குமே சொல்லவே இல்லை அப்படின்னு அவங்களுக்கு சந்தேகம் வந்து நிறைய கேள்விகளை கேட்டிருக்காங்க. தொடர்ந்து அந்த தாய் மேல நம்பிக்கை இல்லாததால சரி ஆக்சிடென்ட் ஆனப்போ எடுத்த போட்டோஸ் அனுப்ப சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த தாய் மறுத்திருக்காங்க. இதனால சந்தேகம் அடைஞ்சு உடனடியா ஜுனாகத் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி நிலவரத்தை சொல்லியிருக்காங்க. போலீசாரும் சுற்றுவட்டார பகுதிகளில் அந்த மாதத்துல நடந்த ஆக்சிடென்ட் கேஸ் எல்லாத்தையும் எடுத்து பார்த்து கணவன் மனைவி யாருமே இப்போ சமீப காலமா இந்த ஆக்சிடென்ட்ல இறக்கவே இல்லை, அப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடக்கவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. உடனடியா உறவினர்கள் தாய் மற்றும் அந்த 15 வயது சிறுவன் மேல தங்களுக்கு சந்தேகம் இருக்கிறதா காவல்துறை கிட்ட சொல்லியிருக்காங்க. உடனே அவங்களும் அந்த தாயையும் மகனையும் கண்காணிக்க தொடங்கி இருக்காங்க. அப்படி கண்காணிக்கும் போதுதான் வீட்டின் பின்புறம் அண்ணனையும் அண்ணியையும் தாயும் 15 வயது சிறுவனும் சேர்ந்து புதைத்த சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. உடனடியா காவல்துறையினர் அவர்களுடைய உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பியிருக்காங்க.
இவ்வளவு குற்ற செயல்களை செஞ்சதுக்கு பிறகும் கூட அந்த சிறுவனுடைய முகத்துல எந்த ஒரு உணர்ச்சியும் இல்லையா. இதை பார்த்து போலீசாரே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதை தொடர்ந்து தாயையும் மகனையும் கைது செய்த போலீசார் இப்போ சிறையில் அடைச்சிருக்காங்க. அண்ணனை கொலை செஞ்சது மட்டும் இல்லாம 6 மாத கர்ப்பிணியான அண்ணிய பாலியல் வன்கொடுமை செய்து கொன்ற 15 வயது சிறுவனுடைய இந்த செயல் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தும் விதமா இருக்கு.